விடுதலைக்காக கொல்லப்பட்ட கல்லறைகளில் விடுதலை விதை வளராத கல்லறை என்று எதுவும் இல்லை என்றான் ஒரு கவிஞன், வால்ட் விட்மன் என்ற கவிஞன். கரும்பின் அடிமைகளுக்காக போராடிய அந்த கவிஞனுடைய வரிகள் அண்ணன் சாத்தையார் அவர்களுக்கு பொருத்தமாக அமையும். விடுதலைக்காக இந்த மண்ணில் யாரெல்லாம் கொல்லப்பட்டார்களோ, யாருடைய மரணமெல்லாம் விடுதலைக்கான மரணமாக இருந்ததோ, அந்த மரணங்கள் அவர்களுடைய அடக்கத்துடன் முடிந்து விடுவதில்லை. அதற்கு பிறகுதான் அந்த விடுதலை போராளியுடைய வழியை ஏற்றுக்கொண்ட அடுத்த தலைமுறை விடுதலைக்கான பயணத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லும். இந்த மண்ணில் சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராகவும் எவ்வளவோ தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள். எவ்வளவோ தலைவர்கள் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த அரங்கில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் கூட அப்படித்தான் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த போராட்டத்தை, இந்த வாழ்க்கையை நாம் தீர்மானிக்கவில்லை. எந்த சமூகத்தின் மத்தியில் நாம் பிறந்தோமோ அந்த சமூகம் நம்மை அந்த விடுதலை பாதையில் தொடர்ந்து முன்னெடுத்து செல்கிறது. அந்த விடுதலை பாதைக்கு தன்னை நேர்மையாக யாரெல்லாம் ஒப்பு கொடுத்தார்களோ அப்படி ஒப்பு கொடுத்தவருடைய வாழ்க்கை அடுத்த தலைமுறையை வழிநடத்துகிறது, உசுப்புகிறது. அந்த விடுதலை பாதையை புறக்கணித்து எவரெல்லாம் சமரசம் அடைந்தார்களோ அவர்கள் நிகழ்காலத்தில் சில வாய்ப்புகளை பெறலாம். ஆனால் எதிர்காலத்தில் அவர்களுக்கு எந்த வரலாறும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை என்பதைத்தான் நாம் கண்டுகொள்ள முடிகிறது. இங்கே படமாக வீட்டிருக்கக்கூடிய அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் இரண்டாயிரத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன், தலைவர் கார்த்திகேயன் அவர்கள் எங்கள் ஊருக்கு அழைத்து வந்தார். அப்பொழுது அந்த கட்சியில் அவர் இருந்தார், மக்கள் தேசம் கட்சியில் இருந்தார். நானெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்தேன். எங்கள் பகுதியே ஒரு புரட்சிகரமான பகுதி. எப்படி இந்த பகுதியில் ஐயா கே பி எஸ் மணி இந்த மண்ணை பண்படுத்தினாரோ, காத்து மன்னார் கோயில் பகுதியை எப்படி ஐயா என் இ பி அவர்கள் இளையபெருமாள் அவர்கள் பண்படுத்தினாரோ, எப்படி ஐயா சேப்பன் சக்திதாசன் வைபா தென்னக பகுதிகளில் சந்திரபோஸ், மாவீரன் இம்மானுவேல் சேகரன், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி கடந்த காலத்தில் எப்படி இந்த மண்ணை அந்த மாபெரும் தலைவர்கள் ஜனநாயகப்படுத்தினார்களோ அப்படி திருப்பனந்தாள் பகுதியும் ஒரு புரட்சிகரமான பகுதி. மிகப்பெரிய சைவ மடங்கள், சனாதனத்தின் கோட்டைகள், சாதி வெறியர்கள் தலைமுறை தலைமுறையாக பலமாக பலமாக வாழ்ந்த பகுதி. அந்த பகுதியில் இருந்துதான் நாங்கள் அந்த கோட்டைகளை எல்லாம் தகர்த்து நாங்கள் இரண்டு தலைமுறைக்கு முன்பாக விடுதலை போராட்டத்தை முன்வைத்து எழுந்தோம். ஆக ஏற்கனவே ஒரு புரட்சிகர பகுதியாக இருந்த அந்த பகுதிக்குள் இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்குகளில் சாத்தை பாக்கியராஜ் அண்ணன் அவர்கள் வந்தார்கள். தலைவராக அழைத்து வந்தார். அப்பொழுது எங்கு பார்த்தாலும் பாம் பாக்கியராஜ், பாம் பாக்கியராஜ் என்று பரபரப்பாக பேசப்படும். அதிலிருந்து இருபது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானும் நீலப்புலி இயக்கத்துடைய விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு தலைவர் டி எம் மணி அவருடைய நினைவேந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களை அழைத்து வந்தேன். ஆக இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக தலைவர் கார்த்திகேயன் அழைத்து வந்தார். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு புரட்சிமணி அழைத்து வந்தேன் என்று சொன்னார். இருபது ஆண்டுகளாக சோர்ந்து போகாத மனிதராக அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் இருந்தார். அதனால்தான் நாங்கள் வெவ்வேறு திசைகளில் பயணித்துக் கொண்டிருந்தாலும், அரசியலில் வெவ்வேறு அமைப்புகளை நடத்தி கொண்டிருந்தாலும் எங்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு போராளியாக அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் இருந்தார். ஆக நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு நீலப்புலி புரட்சிமணி அவர்கள் நீல வணக்கம் செலுத்துவது இங்கே பொருத்தமாக இருக்கிறது. ஆக ஒரு தலைவர் தன் வாழ்நாளில் எந்த ஆதிக்கங்களோடும் தன்னை இணைத்துக் கொள்ளாமல் இந்த மண்ணில் வாழ்ந்தால் அவர் எப்படி கொண்டாடப்படுவார் என்பதற்கு நாமெல்லாம் இங்கே கூடியிருப்பதுதான் சாட்சி. இவரை திமுக கொண்டாடி இருந்தால் இவர் நமக்காக உழைத்தவர் இல்லை என்று நாம் சொல்ல முடியும். அண்ணா திமுக இந்த நிகழ்ச்சி நடத்தி இருந்தால் இவர் நமக்கானவர் இல்லை என்று சொல்ல முடியும். அரசியல் கட்சிகள் இவரை கொண்டாடி இருந்தால் நாமெல்லாம் இங்கே கூடியிருப்பதற்கே வாய்ப்பு கிடையாது. ஆனால் இவர் சேரி மக்களுக்காக உழைத்தார், பறையர்களுக்காக உழைத்தார், பட்டியல் சமுதாயத்திற்காக உழைத்தார். அதனால்தான் பல்வேறு திசைகளில் நாமெல்லாம் பிரிந்து கிடந்தாலும் இந்த போராளியுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி நாம் எல்லாம் இங்கே கூடக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நிகழ்ச்சி நமக்கு தந்திருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார், ஒரு அரசியல்வாதியை விட ஒரு சமூக போராளி ஆயிரம் மடங்கு தீரம் மிகுந்தவர் என்று சொல்லுவார். ஒரு அரசியல்வாதி அவன் அரசியல் போராட்டத்தை முன்னெடுக்கிற பொழுது அது தமிழ் தேசிய போராட்டமாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு சம்பந்தமான போராட்டமாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசை எதிர்த்த போராட்டமாக இருக்கட்டும், ஒரு அரசியல் போராட்டத்தை ஒரு அரசியல்வாதி நடத்துகிற பொழுது அவனுக்கு ஆதரவு எல்லா திசையிலிருந்தும் கிடைக்கும். ஆனால் ஒரு சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தை, சாதி கொடுமைகளுக்கு எதிரான போராட்டத்தை, தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிரான போராட்டத்தை ஒரு போராளி நடத்துகிற பொழுது சமுதாயத்தில் எந்த பிரிவிலிருந்தும் அவனுக்கு ஆதரவு கிடைக்காது, எந்த அரசியல் கட்சியிலிருந்தும் அவனுக்கு ஆதரவு கிடைக்காது. ஆக அரசியல் போராளிகளுக்கு இந்த சமுதாயம் வாரி வழங்கி தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறது, சமூக போராளிகளை தனிமைப்படுத்துகிறது. அப்படி தன் கடைசி காலத்தில் தனிமைப்படுத்தப்பட்டவராக போராளி பாக்கியராஜ் அவர்கள் அண்ணன் அவர்கள் இருந்தார். அவர் ஒரு வேறு ஒரு சாதியில் பிறந்திருந்தால், வேறு ஒரு அரசியல் கட்சியில் அவர் பயணித்திருந்தால் தன்னுடைய இறுதி காலம் எப்படி அவருக்கு இவ்வளவு மோசமாக இருந்தார். சமகாலத்தில் இந்த மக்களுக்காக யாரெல்லாம் நேர்மையாக இருக்கிறார்களோ, தன்னை ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சமகாலம் என்பது துன்ப துயரங்கள் இறங்கிய காலமாகத்தான் இருக்கும். ஆதிக்கவாதிகளுடைய பாதுகாப்பில், அரசியல் கட்சிகளுடைய பின்புலத்தில் சமகாலத்தில் இந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு தலைவன் அரசியல் செய்கிறான் என்று சொன்னால் சமகாலத்தில் அவன் வசதி வாய்ப்பாக வாழ்வான், அவனுக்கு ஆட்சி அதிகாரத்தில் வாய்ப்பு கிடைக்கும், பதவி கிடைக்கும். ஆனால் அவனுக்கு எதிர்காலத்தில் எந்த வாய்ப்பும் கிடைக்காது. ஆனால் போராளிகள் சமகாலத்தில் அரசியல் கட்சிகளை சாராமல், சாதி இந்துக்களை சாராமல், மிட்டா மிராசுகளை, பண்ணையார்களை, ஆதீனங்களை சாராமல் எவன் ஒருவன் இந்த மண்ணில் அரசியல் செய்கிறானோ, சேரி மக்களுக்காக தன்னை ஒப்படைத்துக் கொள்கிறானோ அவன் சமகாலத்தில் துன்ப துயரங்களை அனுபவிப்பான். யாரும் சந்திக்காத துயரங்களை அவன் அனுபவிப்பான். ஆனால் அவனுடைய எதிர்காலம் என்பது இந்த தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அப்படித்தான் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய வாழ்க்கை என்பது அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. இந்த மண்ணில் சமூக ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக யாரெல்லாம் போராடினார்களோ அவருடைய கடைசி காலத்தை பாருங்கள். ஐயா சக்திதாசனுடைய கடைசி காலத்தை பாருங்கள், சேப்பருடைய கடைசி காலத்தை பாருங்கள், பெரியவர் சுந்தரராஜனுடைய கடைசி காலத்தை பாருங்கள், ஐயா இளையவருமார் கடைசி காலத்தை பாருங்கள், ஐயா டி எம் மணியனுடைய கடைசி காலத்தை பாருங்கள். இவர்கள் எல்லாம் தனிமைப்பட்டுத்தான் நின்றார்கள். தனக்கு பின்னால் நின்ற கூட்டம் தொடர்ச்சியாக இவர்கள் பின்னால் வராது. ஏனென்றால் இவர்கள் அரசியல் கட்சிகளோடு அணி சேர்ந்தவர்கள் கிடையாது. இவர்களோடு சேர்ந்தால் மிகப்பெரிய மாநாடுகள் நடத்தலாம், வசதி வாய்ப்பான வாழ்க்கையை பெறலாம், பதவிகளை பெறலாம் என்ற சூழல் கிடையாது. ஆக யார் ஒருவன் தன்னை கடைசி வரை சமூக போராட்டத்திற்கு ஒப்புக்கொள்ள கொடுக்க முடியும் என்ற மன உறுதியை பெற்றிருக்கிறானோ அவன்தான் சமூக போராட்டத்தில் கடைசி வரை பின்னின்று நிற்பான். அப்படி நிற்க முடியாதவர்கள் சிதறி விடுவார்கள். ஆக சமூக போராட்டம் என்பது சவாலானது. இந்த மண்ணில் எத்தனையோ மாவீரர்களை பற்றி படிக்கிறோம், தமிழ் தேசிய அரசியலை பற்றி படிக்கிறோம், சேரி அரசியலை பற்றி படிக்கிறோம், எத்தனையோ மாவீரர்களை இவர்களுக்கு நாம் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த மண்ணில் யார் மாவீரர்? இந்த மண்ணில் யார் மாவீரர்? எவ்வளவோ புரட்சியாளர்களை சேரி மக்களுக்கு நாம் அறிமுகப்படுத்துகிறோமோ, இந்த மண்ணில் யார் மாவீரர்? மிகப்பெரிய சாதி பின்புலத்தோடு, மிகப்பெரிய ஆதிக்க சக்திகள் துணையோடு மிகப்பெரிய விடுதலை போராட்டங்களை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இவர்களுக்கு சமுதாயத்தில் கணிசமான ஒரு பகுதியுடைய ஆதரவு இருக்கும். அது பொது உடைமை போராட்டமாக இருக்கட்டும், இல்லை ஈழ போராட்டமாக இருக்கட்டும், இல்லை மாவோயிச போராட்டமாக இருக்கட்டும், இந்த போராட்டத்திற்கு பின்பாக ஒரு கணிசமான ஆதிக்க சமுதாயத்துடைய ஆதரவு இருக்கும். ஆனால் அடித்தட்டு சேரி மக்களுடைய போராட்டம் அப்படி கிடையாது. தனக்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதிகளையும் இவன் எதிர்த்தாக வேண்டும். தனக்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சக்திகளையும் இவன் புறமுதுக்கிட்டு ஓடச் செய்தாக வேண்டும். ஒவ்வொரு ஆதிக்கங்களுடைய ஒடுக்குமுறைகளையும் இவன் சந்தித்தாக வேண்டும். அப்படி என்று சொன்னால் உலகத்தில் யார் மாவீரர் என்று சொன்னால் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை சாதிகளுடைய எதிர்ப்புகளையும் எதிர்கொண்டு இங்கே பண்ணையாருடைய மிட்டா மிராசுகளுடைய மிகப்பெரிய மாதிரங்களுடைய எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி யார் தன்னந்தனியாக போராடுகிறார்களோ அப்படிப்பட்ட சேரி மக்கள் தான், அந்த மக்களுக்கு தலைமை ஏற்கக்கூடிய இப்படிப்பட்ட போராளிகள் தான் உலகத்தின் உன்னத மாவீரர்கள். இவர்களுக்குத்தான் யாருடைய பின்புலமும் கிடையாது. கருணாநிதியின் பின்புலம் அண்ணன் சாத்தை பாக்கியராஜுக்கு இருந்ததா? இல்லை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திமுகவுடைய பின்புலம் சாத்தை பாக்கியராஜுக்கு இருந்தா? அடித்தட்டு மக்களுக்காக ஆயுதம் ஏந்தினாரே புரட்சியாளர் அம்பேத்கர். ஜனநாயகத்தை சொன்னார் என்று சொன்னோம். ஜனநாயகத்தை எதுவரை தாங்க முடியுமோ அதுவரை ஜனநாயகம், அதற்கு பிறகு ஆயுதம் தான் விடுதலை. அப்படித்தான் இந்த மண்ணில் நாம் நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய தலைவர்கள் தீர்த்திருக்கிறார்கள். ஆக இவர் ஆயுதம் ஏந்தினார். ஆயுதம் ஏந்தினால் வழக்கு வரும், சிறை வரும், மரணம் வரும், படுகொலை நடக்கும், தன்னை சார்ந்தவர்கள் வேட்டையாடப்படுவார்கள், அரச ஒடுக்குமுறைக்கு உள்ளாவார்கள் என அத்தனை தெரிந்தும் ஆயுதத்தை ஏந்தினார்கள். யாருக்காக ஏந்தினார்கள்? இங்கே மூப்பனார்களுக்கு பின்னால் நின்று கொண்டு இவர்கள் அரசியல் செய்தார்களா? கருணாநிதிகளுக்கு பின்னால் நின்று கொண்டு அரசியல் செய்தார்களா? இல்லை அண்ணா திமுகவுக்கு பின்னால் நின்று அரசியல் செய்தார்களா? யாரு பின்னால் நிற்கவில்லை. தனிமைப்பட்டு நின்றார் அந்த மக்களுக்காக. அவருடைய வரலாற்று அவருடைய பேச்சில் வரும்பொழுது பார்த்து தமிழன் தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அவர் இந்த கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுது அது குறித்து அந்த நேர்காணலுக்கு பேசுகிறார். இந்த கள்ளச்சாராய மரணம் குடித்து பறையர்கள் இறந்த பொழுது நான்கு நாட்கள் நான் தூங்கவே இல்லை, தனிமைப்பட்டு கிடந்தேன். என்னால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. என்னிடம் பொருளாதார பலம் இல்லை, இதை போராட்டமாக முன்னெடுப்பதற்கு பொருளாதார பலம் இல்லை, என்னிடம் அமைப்பு பலம் இல்லை, இதை போராடுவதற்கு நான் தனிமைப்பட்டு போயிருக்கிறேன் என்று சொன்னார். இதை படிக்கிற பொழுது ரத்த கண்ணீர் வந்தது.
ஏன் இந்த தலைவர்களுக்கு மட்டும் இப்படி ஆகிறது? மண்ணில் இளையபெருமாள் இருந்தாரே, டி எம் மணி இறந்தாரே, சாத்தை பாக்கியராஜ் இறந்திருக்கிறாரே, இந்த மண்ணில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இறந்திருந்தாரே, இவர்கள் எல்லாம் இன்னொரு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் அந்த சமுதாயம் அவர்களுக்கு குரு பூஜை நடத்தியிருக்கும். ஆனால் கெடுவாய்ப்பாக இந்த சமுதாயம் அவர்கள் இறுதி நிகழ்வில் கூட நாம் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய தலைவர்களை நாம் பெற்றிருக்கிறோம். எவ்வளவு பெரிய மோசடித்தனம் இது! ஆக ஏழை எளிய மக்கள் விடுதலைக்காக போராடக்கூடிய இந்த போராளிகளை மற்ற சமுதாயத்தில் அப்படிப்பட்ட போராளிகள் பிறந்திருந்தால் ஒட்டுமொத்த சமுதாயம் அந்த சமுதாயத்தின் பின்னால் இருக்கும். இந்த சேரி சமுதாயத்தில் பிறந்திருக்கிற பொழுது பாமர மக்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் அரசியல் விழிப்புணர்வு பெற்றோம் என்று யார் சொல்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நேர்மையாக இருந்திருந்தால் இப்படிப்பட்டவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள். அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம் நடந்திருக்கிறார். ஒரு சமூகம் தன்னுடைய பெரும்பான்மை உணராமல் இந்த சிதறி கிடப்பதுதான் இப்படிப்பட்ட நிலைக்கெல்லாம் காரணம். தமிழகத்தை ஆண்ட ஒட்டுமொத்த முதல்வருடைய ஒட்டுமொத்த சாதியை கூட்டினாலும் இந்த பட்டியல் சமுதாயத்தோடு பறையர் சமுதாய மக்கள் தொகையோடு ஒப்பிட முடியாது. அவ்வளவு ஒரு தனி பெரும் சமுதாயம். இந்த பெரும் சமுதாயம் இப்படி சிதறி கிடப்பதுதான் நம்முடைய தலைவர்களே படுகொலை செய்யப்பட்டாலும் அதற்கு தீர்வு கிடைக்காமல் நாம் அலைகிறோம். ஒரு பக்கம் மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், இன்னொரு பக்கம் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு நியாயமே கிடைப்பதில்லை. குடிக்கிற நீரில் மலத்தை கரைக்கிறார்கள். அந்த குடித்தவர்கள் மீது அந்த குற்றம் சுமத்தப்படுகிறது. இவற்றையெல்லாம் கேட்பதற்கு இங்கே நாதி கிடையாது. ஆக தமிழகத்தில் பெரும் கட்சிகளுடைய சகாப்தம் முடிந்து விட்டது. இங்கே கூடியிருக்கக்கூடிய நம்மை போல சகாப்தம் தான் வரக்கூடிய சகாப்தம். நாம் தான் அந்த மண்ணில் நேர்மையான அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். திமுகவுக்கு பயந்து கருத்தை முன்வைக்காதவர்கள் யாராவது நாம் இருக்கிறோமா? தினம் தினம் ஆளுகிற அந்த ஆட்சியாளருக்கு எதிராகத்தான் கருத்துக்களை வைக்கிறோம், போராடுகிறோம். அதிமுகவுக்கு எதிராக கருத்துக்களை வைக்க துணிவில்லாத தலைவர்கள் இங்கே யாராவது இருக்கிறோமா? ஆனால் பெரும் கட்சிகள் அச்சப்படுகிறது, தயக்கப்படுகிறது, மாற்றி மாற்றி பேசுகிறது. தலைவர்களே இறந்து போனாலும் அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு நீதி கேட்கும் போராட்டத்தில் அவர்கள் இருப்பதில்லை. தன் கட்சி சார்பாக போராட்டங்களை நடத்துவதில்லை. பிறர் இறந்து போனால் ஓடோடி போய் அஞ்சலி செலுத்துவார்கள். நம்முடைய தலைவர் இறந்து போனால் ஒரு அறிக்கை விடுவதற்கே நாம் பல்வேறு எதிர்ப்புகளை, கருத்துக்களை முகநூலில் நாம் கண்டனங்களை தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நம்முடைய சேரி சமுதாயம் இருக்கிறது. இவர்களெல்லாம் இந்த சேரி சமுதாயத்துடைய பறையர்களுடைய விடுதலைக்காக தன்னை ஒப்பு கொடுத்தவர்கள். ஆக இவர்களுடைய அஞ்சலி என்பது அவர்களுக்கு வெறும் பாராட்டுரை வழங்குவதாக கூட்டி கலைவதாக இருக்கக்கூடாது. இந்த மண்ணில் எந்த மக்களுக்கான அரசியலை முன்வைத்து என்ன கேள்விகளை மாவீரன் சாத்தை பாக்கியராஜ் எழுப்பினாரோ அந்த கேள்விகளை தொடர்ச்சியாக நாமும் எழுப்புவதுதான் அவருக்கு ஒரு நியாயமான அஞ்சலியாக இருக்கும். ஆக பறையர் சமூக மக்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் விடுதலை பெற வேண்டும். குறிப்பாக பறையர் அரசியல் பேசுபவர்கள் பெரும்பாலும் ஆர் எஸ் எஸ் பாஜக பின்புலத்தில் இருந்து கொண்டுதான் பேசுவார்கள். அவர்கள் அண்ணல் அம்பேத்கரை புறக்கணிப்பார்கள். ஆனால் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் அப்படி கிடையாது. ஒரு வருடத்திற்கு முன்பாக ஒரு கட்சி ஆரம்பித்ததாக எனக்கு தொலைபேசியில் தகவல் சொன்னார். என்ன கட்சி என்று சொன்னேன். தேசிய அம்பேத்கர் கட்சி என்று சொன்னார். ஒரு பக்கம் பறையர் அரசியலை பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் அண்ணல் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் ரெட்டமலை சீனிவாசனையும் அயோத்திதாச பண்டிதரையும் நம்முடைய முன்னோடிகளையும் தூக்கி பிடிப்பவர்கள் தான் இந்த சமூகத்திலானவர்களாக இருக்க முடியும். ஆக சமூகம் மேலும் மேலும் தனிமைப்பட்டுவிடக் கூடாது. இந்த மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற விடுதலை முழக்கத்தை முன்வைத்த சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நீல வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் பாதையில் நாங்கெல்லாம் பயணிப்பதற்கு இங்கே கூடியிருக்கிறோம். எந்த கோரிக்கையை, எந்த லட்சியத்திற்காக உங்கள் வாழ்க்கை ஒப்படைக்கப்பட்டதோ அந்த லட்சியத்திற்காக எங்கள் வாழ்க்கை நாங்கள் ஒப்படைப்போம் என்ற உறுதியை சொன்னவனாய் நீல வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேவி.